வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் காலை வேளைக்காக ஆண்டவர் சமூகத்திலே ஜெபித்து என்னோடு பேசி வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம். ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஏசாயா இருபத்தி ஐந்து ஐந்து. வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல அந்நியரின் மும்மரத்தை தணிய பண்ணுவீர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல பலவந்தரின் ஆரவாரம் தணியும். ஆவியானவர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம் மத்தியில இடைப்படுவாராக. இந்த வசனத்தின் மூலமாய் வறட்சியான இடத்தில் காங்கை மேகத்தில் தணிவது போல ஆண்டவர் என்ன செய்வாரா, அந்த அந்நியரின் மும்மரத்தை தணிய பண்ணுவீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த கால வேளையில நம்மளுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் அஹ் சில காரியங்களுக்கு கர்த்தர் நமக்கு ஒரு பதிலை கொடுக்க போகிறார். என்ன அப்படின்னா, நமக்கு எதிராக எழும்பி இருக்கிற மோதி மோதி அடிக்கிற பெருவெள்ளமா இருக்கலாம், கொடூரமான காரியங்களின் சீரல்களா இருக்கலாம். எ- எதெல்லாம் நம்ம மேல என்ன புயல்கள் நம்ம மீது மோதி அடித்ததோ, என்ன பிரச்சனைகள் நம்ம மீது இல்லாமல் போக பண்ணுகிற மாதிரி என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் வந்ததோ, அன்று சொல்றாரு, அந்த அந்த வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல. அப்படின்னா காங்கை வெயில், உஷ்ணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி வனாந்தர இடத்துல அந்த எப்படி வெயில், அந்த உஷ்ணம் அப்படி எப்படி வறட்சி, எப்படி வறட்சியான இடத்துல எப்படி இருக்குமோ, அது ஒரு மேகம் வந்தோன்னா எப்படி அந்த வெயில் அந்த அந்த உஷ்ணம் வந்து அப்படி மூடிருமோ, இல்லாம போயிருமோ, அதே மாதிரி இப்போ இருந்துட்டு கொண்டிருக்கிற இந்த பயம், இப்ப இருக்கிற அந்நியர், அந்நியர் அப்படின்னா பிசாசோடைய மும்மரம், எப்படியாவது இவங்களை இல்லாமல் போக பண்ணிடணும், எப்படியாவது இவங்களை அழித்து அதமாக்கணும், எப்படியாவது இவங்களுக்கு எதிராக காரியங்களை செஞ்சிடணும்னு சொல்லி அவன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு திட்டங்கள், அந்த அந்நியரோட மும்மரத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவாராம், தனிய பண்ணுவார் என்று சொல்லப்படுகிறது. தனிய பண்ணுவீர் மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல. மேக நிழல் வரும் பொழுது வெயில் எப்படி மூடிருமோ அதே மாதிரி இந்த கால வேளையில பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிற அந்நியரோட மும்மரத்தையும் பலவந்தருடைய ஆரவாரத்தையும் கர்த்தர் அமர்த்தி போடுவதற்கு உங்க வாழ்க்கையில எழும்பி இருக்கிற எல்லா உஷ்ணங்களையும், அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, வெயில் டைம்ல ரொம்ப உஷ்ண டைம்ல நம்ம என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லுவோம், ஐயோ தாங்க ரொம்ப எரியுதேன்னு சொல்லுவோம், ரொம்ப ஐயோ இது ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு, இந்த உஷ்ணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, வெயில் ஜாஸ்தியா இருக்கு, என்னால நிக்க முடியல, ஐயோ கால் எரியுது, அதனால மரித்து போறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அந்த அந்த வெயிலோட உஷ்ணத்தையும் அந்த வெயிலையும் மாற்றக்கூடிய ஒரே ஒண்ணு அவருடைய மேகம். அந்த மேகம் மேகம் சூழ்ந்து கொள்ளும் போது அந்த நிழலினால் அந்த வெயில் மறைந்து போகும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவனோட அந்த உங்களுடைய தேவனுடைய அஹ் பாதுகாப்பை பெற்று தேவனுடைய நிழலிலே நம்ம இருக்கிறோம். ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல சத்துரு நமக்கு எதிராக எழும்பி அநேக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது நான்காவது வசனத்துல, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில், ஒரு ஒரு பெரிய சீறல், ஒரு பெரிய புயல், இந்த மதிலை எப்படியாவது இடிச்சிடணும், இது இல்லாமல் போக பண்ணிடணும்னு சொல்லி அது வியா பலவீனமோ வியாதியோ பிரச்சனையோ எது எதுவா இருக்கட்டும், எந்த தோல்விகளும் நம்மை மோதி அடிக்கையில், நம்ம இல்லாமல் போக பண்ணுகையில், நம்மை நம்மள ஒண்ணுமே இல்லாம போக பண்ணுகையில் நம்ம ஆண்டவர் தான் நமக்கு பலனும், நெருக்கப்படுகிறவர்களுக்கு திடனும், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று சொல்லி சொல்ல, அவர் நமக்கு திடனா இருக்கிறாராம், அடைக்கலமா இருக்கிறாரா, நிழலா இருக்கிறாரா. இப்ப அப்படி இருக்கிற ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் இப்ப இருக்குதுல, இப்ப நம்ம கடந்து போகிற அந்த வனாந்தர சூழ்நிலைகளிலே ஒரு இந்த வறட்சியிலே இந்த உஷ்ணத்திலே அவருடைய மேகத்தின் நிழலினால் இதை நம் அந்த மேகம் வந்து என்ன ஆயிரும்னா இந்த உஷ்ணத்தை மூடிருமா, இந்த இந்த வெயில மூடிருமா. அது மூடின உடனே அவங்க அந்த மும்மரத்தை மும்மரத்தை மும்மரம்னா என்ன அர்த்தம்? ஐயோ, எப்ப எப்ப ஆகும், எப்ப ஆகும், இவங்க எப்ப அழிவாங்க, இது எப்ப ஆகும், இந்த இங்க மும்மரம்ன்றதுக்கு அதுதான் அர்த்தம். அந்த மும்மரத்தை தனிய தனிய பண்ணுவீர், உங்களை குறித்து இவங்க இல்லாமல் போக பண்ணணும்ன்ற அந்த மும்மரத்தை ஆண்டவர் சொல்றாரு, தனிய பண்ணுவேன்னு சொல்றாரு. பலவந்தருடைய ஆரவாரத்தை தனிய பண்ணுவேன், உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிற நீங்கள் இல்லாமல் போக பண்ணணும்னு சொல்லி சத்துரு எத்தனித்து செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நான் தனிய பண்ணுவேன், அதை அடக்குவேன், அதை இல்லாமல் போக பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு இந்த காலை வேளையில வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை வறட்சியான சூழ்நிலையில இருக்கிறீங்களா? வனாந்திரம் போன்ற நடக்கிறீங்களா? ஃபுல்லா உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? வறட்சியா இருக்கிறதா? உஷ்ணமா இருக்கிறதா? பாதையில கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? பயத்தோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் இந்த காலையில சொல்லி தைரியப்படுத்துகிறார். அந்நியரோட மும்மரத்தை நான் தனிய பண்ணுவேன், பலவந்தரோட ஆரவாரம் தணிந்து போகும், அவைகள் இல்லாமல் போகும், நான் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க. நான் உங்களுக்கு அன்று எப்படி இருக்கிறாருன்னு சொல்றாருன்னா, ஏழைகளுக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர்களாமே. சொல்றாரு. ஒரு ஏழைக்கு பலன், ஏழைக்கு மேல எழுப்ப பலன் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஏழைக்கு பலனா நான் இருக்கிறேன், நெருக்கப்படுகிறவர்களுக்கு திடனா நான் இருக்கிறேன், பெருவெள்ளத்துக்கு தப்புகிறதுக்கு எங்க எங்க போவாங்க? பெருவெள்ளத்துக்கு தப்பி ஒரு அடைக்கலமான ஒரு இடத்துக்கு போவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் கிட்டவா நான் உனக்கு அடைக்கலமா இருக்கிறேன்றார். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் மாறி, நீங்க எதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் என் லைஃப்ல எதை பார்த்து நீங்க பயந்து ஓடிட்டு இருக்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அதுவா நான் இருக்கிறேன், நீ வா. ஆண்டவரே எனக்கு எனக்கு தைரியம் இல்ல, திடன் இல்ல, உனக்கு திடனா நான் இருக்கிறேன். நிழல் இல்ல, வெயில் தாங்க முடியல, நான் உனக்கு நிழலா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய செட்டைகளுக்குள்ளே நம்மை அழைக்கிறார். இந்த வறட்சி மாறணும்னா நம்ம எங்கதான் இருக்கணும்னா அவர் சமூகத்துல இருக்கணும், அவர் பிரசன்னத்துக்குள்ள இருக்கணும். அவருக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம் வாழ்க்கையில் இருக்கிற இந்த இந்த காங்கையை தனிய பண்ணுகிற ஒரு மேகம் நம்மை சூழ்ந்து கொண்டா மட்டும்தான் இதை நம்மை தாண்ட முடியும். எனக்கு உஷ்ணம் தெரியாது, எனக்கு பயம் தெரியாது, எனக்கு எனக்கு இருள் இருக்காது. ஆண்டவரே என் இருதயம் தைரியத்தால நிரப்பப்பட்டிருக்கும். இந்த காலவேளையில நான் கேட்கிறப்பா ஒரு மேகம் வேணும் ஆண்டவரே எனக்கு. நீங்க பாத்தீங்கன்னா யாத்ராகமத்துல சொல்லப்பட்டிருக்கும், அந்த இஸ்ரவேல் ஜனம் அழைக்கும் பொழுது அவங்க எங்கெல்லாம் மேகத்தை பார்த்தாங்களோ அந்த மேகத்தை பார்க்கும்போது அவங்க பெட்டி எடுத்துக்கொண்டு முன்பதாக செல்வாங்களாம். அந்த மேகத்தை பார்க்காதப்ப அப்படியே அமர்ந்திருந்து பார்த்தா மேகம் ஆகிய அந்த பிரசன்னம் அவர்களுக்கு முன்பதாக செல்லும் பொழுது என் தேவன் எங்களுக்கு போறார், அவங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார், நிழலா இருக்கிறார், கேடகமா இருக்கிறார், அவங்க இருக்கிறதுனால எந்த பின்னாடி வந்தாலும் கர்த்தர் அகமாக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தபடினால அவங்க மேகத்தை பார்த்தாதான் முன்னாடி போவாங்க. இப்படி பார்வோன் அவர்களை துரத்தி கொண்டு வந்து அவர்களை மும்மரம் பண்ணணும், அவங்களை எப்படியாவது இல்லாமல் போக பண்ணணும், அவங்களை அழிக்கணும். அந்த அந்த அதிகாரத்துல அதான் சொல்லப்பட்டிருக்கும். இவங்க பனிரெண்டாவது அதிகாரத்துல நீங்க எடுத்து வாசித்து பாத்தீங்கன்னா அவர்கள் அந்த பார்வோனோட மும்மரம் எப்படி இருந்துச்சுன்னா, இவங்க திகைத்து தெரியணும், இவங்க பயப்படுவாங்க, இவங்களை வந்து திரும்ப போய் இவங்களை பயமுறுத்தி இவங்களை சமுத்திரத்துல இவங்களை இல்லாமல் போக இந்த லட்சக்கணக்கான ஜனங்களை ஒரு மிரட்டு மிரட்டுவோம். சத்ருவுக்கு என்ன வேணும்? ஒரு சில பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில அனுமதித்து அவன் செய்யணும்னு நினைச்ச காரியம்னா இவங்களை மிரட்டுவோம், இவங்களை பயமுறுத்துவோம், இவங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிற அந்த மும்மரத்தை மும்மரத்தை அந்த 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 சத்ருவோட மும்மரம் நம்ம வாழ்க்கையில இருக்கு இல்லையா, அந்த அந்த மும்மரத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா அந்த பார்வோனின் ஆவி எப்படியாவது நம்மளை பய பயப்பட செய்து நம்மை முடக்கி உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதா இந்த சத்ருவோட திட்டம். இப்போ இங்க இந்த இடத்துல வந்து இவர்கள் நிற்கிறாங்க செங்கடல் முன்னாடி. இருபத்தி ஓராவது வசனம் யாத்திராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, ஆண்டவர் இரவும் இரவும் பகலும் வழி நடத் நட நடத்தும்படிக்கு மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றாராம். அந்த ஸ்தம்பம் வந்து ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை என்று சொல்லுகிறது. ஆண்டவர் அவர்களுக்கு எப்படி இருக்கிறார்? நிழலா இருக்கிறார். அந்த வறட்சியான இடத்துல, இந்த உஷ் தாங்க முடியாத உஷ்ணத்துல அவங்களுக்கு நிழலா இருந்து இதை தாண்ட பண்ணுகிறார். இன்னைக்கு பரிசுத்தாவியானவர் சொல்றாரு, உங்க வாழ்க்கையில ஐயோ இந்த எறும்பு எலும்பி நிற்கிற அந்த வறட்சியை பார்த்து நீ சோர்ந்து போகிறாயா? இந்த காங்கையை, இந்த உஷ்ணத்தை, இந்த பிரச்சனையை, இந்த வியாதி, இந்த பலவீனத்தை, இந்த எதிர்காலத்துக்குரிய கேள்விகளை, இந்த நிந்தனைகளை, போராட்ட பயங்களை தாண்டக்கூடிய நிழலா இந்த காலங்களில் நான் வாழ்க்கைக்குள்ளே வருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிற இந்த பார்வோனை பார்த்து பயந்தாங்க, செங்கடலை பார்த்து பயந்தாங்க. ஐயோ இவங்களை பிடிச்சிட்டானே வனாந்தர அடை சொல்லி சிரிப்பானே, நான் எட்டிடாம போயிருப்பேன், ஐயோ ஆண்டவரே கை விட்டீங்களா, ஏன் தடுத்து கொண்டு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற அந்த ஜனங்களின் மத்தியில் கர்த்தர் ஸ்தம்பமாய் இருந்து அந்த எகிப்து சேனை உங்களை தொடராதபடி பாதுகாக்கிறார். அப்படியே அவன் இருதயம் கடினத்து நிமித்தமா அவன் பின்தொடர்ந்து வரும் பொழுது அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அவங்க அந்த ஆஹ் வசனத்தை நீங்க வாசித்து பாத்தீங்க அப்படின்னா, கோலை ஓங்கி பிடித்த பொழுது சமுத்திரத்தை மேல் நீட்டின பொழுது அதை அது பிளந்தது. அவர்கள் வெட்டாந்திரை வழியா நடந்து போனார்கள். காற்றை வீச பண்ணினார், அது பிளந்து பிரிந்து நின்றது. வெட்டாந்தரை வழியாய் நடந்து போனார்கள். நீங்க அந்த வசனத்தை வாசித்தீங்க அப்படின்னா இருபது இருபதாவது வசனம், உம் யாத்திராகமம் பதினான்கு இருபது, அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. இந்த கால வேளையில பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எகிப்தியருடைய சேனையும் இஸ்ரவேலருடைய சேனையும் ரா முழுவதும் அது ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு அது எப்படி இருந்ததா, அது நடுவுல நின்றதா. எகிப்தியருக்கு அது மேகமும் மந்தாரமுமாய் இருந்தது. இஸ்ரவேலருக்கு அது இரவை வெளிச்சமாகிட்டு அந்த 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 காங்கையை நீக்கி போடக்கூடிய, அந்த வறட்சியை நீக்கி போடக்கூடிய அந்த மேகம் நமக்கு பாதுகாப்பாயும், நம்ம எதிர்க்கிற பார்வோனுக்கு அது அது எப்படி இருந்தது, அது அது அந்தகாரமாய் இருக்கும். இந்த நமக்கு வெளிச்சமாயும், நம்ம இல்லாமல் போக பண்ணுகிற அந்த ஸ்பிரிட்டுக்கு அது இரவாயும் இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஒரு வெளிச்சத்தை உங்க வாழ்க்கையில ஆஹ் வீச செய்ய போகிறேன்னு சொல்றாரு. ஒரு மேகத்தை உங்க வாழ்க்கையில அனுமதிக்க போறேன்னு சொல்றாரு. உங்களை ஆண்டவர் மறைத்துக் கொள்ளுகிறார். அந்த மேகத்தினால் மறைத்து இந்த வறட்சியை தாண்டத்தக்கதான ஒரு பலத்தை இந்த கால வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஏசா ஏசப்பா, இது எப்படி நாங்க தாண்டுவோம்? ஏசப்பா, இது எங்களுக்கு பலன் இல்ல. ஏசப்பா, இந்த வறட்சியான இடம் எங்களுக்கு வழியா இருக்குன்னு சொல்றீங்களா? இந்த செங்கடல் அப்படிங்கிற அந்த வறட்சிய, இந்த பார்வோன் அப்படிங்கிற வறட்சிய, சமுத்திரத்தை, இந்த பயத்தை அவங்க எப்படி தேவன் இயேசு யெகோவா தேவன் என்ற மேகத்தினால் தாண்டினார்களோ, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு மேகத்தை அனுப்புகிறார். உங்க வீட்டை அது மூடுது, உங்க உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையை மூடுது, உங்களோட உங்க வாழ்க்கையை அதை மூடுது. அந்த மேகம் என்ன பண்ணுதுன்னா ஈஸியா அந்த பிரச்சனையில இருந்து உங்களை வெளியே தூக்கி கொண்டு வந்து மும்மரத்தோட ஆரவாரம் தனியப்படுங்க. உனக்கு எதிராக எழும்பி இருக்கிற எல்லா பலவந்தருடைய ஆரவாரங்கள், மும்மரத்தோடைய அவங்களுடைய மும்மரங்கள் எப்போ இவங்க இல்லாமல் போவாங்க அப்படின்னு பார்வோன் மும்மரத்தோட ஓடி வரான் இவங்க முடிவை பாக்குறதுக்கு. கர்த்தர் அவன் முடிவை அவன் அவனுடைய முடிவை மத்தவங்க பார்க்க வச்சாராமே. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைக்க அந்த சத்துருவை இல்லாமல் போக பண்ணுவதற்கு, அவன் மும்மரத்தை தனிய பண்ணுவதற்கு கர்த்தர் இந்த கால வேளையில வருகிறாரு. அந்த மும்மரத்தை கர்த்தர் தனிய பண்ணுவார். எஸ்தரின் புஸ்தகத்துல அந்த எழுதி வைத்திருக்கிறார் மொர்தெகாய் அந்த என்ற மனுஷன் தேவனுக்கு பயப்படுகிறவன். அவன் செய்த ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னா, அந்த ஆமான வணங்க மாட்டான் ஒரு மனிதன். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு ராஜா கொடுக்குற மரியாதை எனக்கும் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு சட்டத்தை வச்சு அவனை வணங்கலைன்னா ஆஹ் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி, அழிவுதான் அப்படிங்கிற மாதிரி பயத்தை ஏற்படுத்தி வைக்கிறான். இப்ப இந்த ஆமான மொர்தெகாய் வணங்கல, இந்த ஆமானுக்கு ஆஹ் நான் என்ன சொல்றேன், நான் தேவனை ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறவன், நான் யாரையும் வணங்க முடியாது, வணங்க சொல்லி அவனுக்கு வற்புறுத்தப்படுகிறது. ஆனா அவன் அதை செய்யல. அஹ் இப்போ இப்படி இருக்கும் பொழுது இவனை மட்டும் கொன்னா, இவனை மட்டும் அழிச்சா அசிங்கம், இவன் குலத்தையே அழிக்க கொள்ளுகிறான். இந்த மும்மரம் இவனை எப்படியாவது அழிக்கணுன்ற மும்மரம் ஆமானுக்குள்ள இருந்ததுனால இவனுடைய அழிவின் செய்தியை கொடுத்து ஆகஸ்ட் ராஜா கிட்ட பேச போறான். இவன் எப்படியாவது அழிக்கணும், இந்த ஜனங்களுக்கு எதிராக சட்டம் இயற்ற சொல்லி சட்டத்தை கொண்டு வர ஒரு குறிப்பிட்ட நாள் இவங்க எல்லாம் அழியணும்னு சொல்லி அவனுக்கு தெரியல அந்த ராணியே குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுதான் அப்படின்னு சொல்லி. நிறைய வேளையில சத்ரு மும்மரமா நம்ம வாழ்க்கையில ஏதோ பண்ற மாதிரி இருக்கும், நம்மளை அழிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஆண்டவர் என்ன செய்வார்னா, நமக்கு இப்படிப்பட்ட அனுகூலங்களை உள்ள வைத்திருப்பார், அனுகூலங்களை உள்ள வைத்திருப்பாரு. சத்ரு செய்யற அவன் பிளான் அப்படியே கரெக்டா போயிட்டே இருக்கிற மாதிரி தெரியும். என்ன ஆண்டவரே இது நடந்திருந்தா இது நடந்திருக்கும், இப்படி இருந்தா இந்த மாதிரி ஆயிருக்கும், ஆனா இப்படி ஆகலல்ல, இது நடக்கலல்ல, இதெல்லாம் எங்களுக்கு தட்டி போயிட்டே ஆண்டவரே நீ என்ன ஆண்டவரே இருக்கு நடக்கிறதுக்கு இப்படி யோசியோன்னு இருக்கீங்களா? ஏசப்பா சொல்றாரு, சத்ருவுக்கு தெரியாத மறைக்கப்பட்ட ஒரு வழி என்பது ஆண்டவருக்கு தெரியும். ஒருவேளை எல்லா வழியும் அடைக்கப்பட்டது போல இருக்கலாம், வறட்சி உங்க வாழ்க்கையில இருக்கலாம், காங்கையினால உஷ்ணத்தினால உங்களோட வேதனை தாங்க முடியாத சூழல் இருக்கலாம். சத்ரு எல்லா பிளானையும் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறான். ஆண்டவரே நீங்க பார்த்துட்டே இருக்கிறீங்க, அமைதியா இருக்கிறீங்க, லைஃப்ல நீங்க எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்றீங்களா? அவனுக்கு தெரியாத ஒரு வழி, உங்களுக்கு தெரியாத ஒரு வழி, மறைக்கப்பட்ட ஒரு வழி கர்த்தர் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறாரு. கடல்ல இவங்க செத்து அழிவாங்கன்றது அவனுடைய எண்ணம், ஜனங்களும் நாங்க இதுல செத்து போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனா ஆண்டவருக்கு தெரியும் ஒரு வழி, அவனுக்கு தெரியாத ஒரு வழி, இந்த கடலை பிளந்து அந்த வழியா நடந்து போக முடியும்ன்ற ஒரு வழி. இன்னைக்கு நீங்க நினைக்காத ஒரு இடத்துல கர்த்தர் உங்களுக்கு வழியை திறக்கிறார். நீங்கள் எதிர்பாராத பாதையில உங்களுக்கு ஒரு பாதையை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். உங்களை அந்த வழியை கொண்டு போக அவர் சித்தம் கொண்ட தேவனாய் இருக்கிறார். இந்த கால வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு பேசுகிறாரு. ஒரு அந்த ஆமானுக்கு ஆஹ் அந்த ஆமான் மொர்தெகாய்க்கு எதிராக தூக்கு மரத்தை செய்தவனை அழிக்கணும்னு நினைச்ச பொழுது ஆண்டவர் அவன் மும்மரத்தை ஆரவாரத்தை தனியே பண்ணினாரு. அதே தூக்கு மரத்துல அவனும் தூக்கி போடும்படிக்கு செய்தார். கர்த்தர் ஒரு ஜெயத்தை யாருக்கு கட்டளை இடுகிறார்னா, அங்க ஆம் ஆமான் ஆமானுடைய வாழ்க்கையில அவன் எப்படியாவது அவன் ஜெயிக்கணும்னு நினைச்சு இந்த எஸ்தருக்கு எதிராக மொர்தெகாய்க்கு எதிராக கிரியை செய்து கொண்டிருக்கும் போது அவன் மும்மரமாய் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு ஜெயத்தை ஆமான் கண் பார்க்க மொர்தெகாய்க்கு கர்த்தர் கட்டளையிடுகிறாரு. மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்துகிறார், ராஜஸ்தானத்தை கொடுக்கிறாரு. கர்த்தர் அந்த இடத்துல அவனுக்கு ஒரு உயர்வை ஏற்படுத்துகிறார். நீங்க பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில எழும்பி நிற்கிற வறட்சியை, வறட்சியான சூழ்நிலையை, ஒரு ஒரு கேள்வியான சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவதற்கு இறங்கி வந்திருக்கிறாரு. அது எப்படி அவர் மேகத்தினால, அவர் மேகம் இன்னைக்கு உங்க வீட்டை சூழ போது, அவர் மேகம் உங்க வாழ்க்கையை சூழ போது, உங்க அவருடைய மேகம் உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கை, அவர் மேகம் உங்க படிப்பு, அவர் மேகம் உங்க எதிர்காலத்தை. எந்த இடத்துல எல்லாம் சத்ருவோட மும்மரத்தை பாக்குறீங்களோ, பார்வோன் ஆவியை பாக்குறீங்களோ, ஐயோ கொடுக்குறாங்களே இந்த பார்வோனுடைய ஆவி, ஐயோ இந்த ரொம்ப அறுவடை திருடிட்டு போறாங்களே இந்த மீதியானியர்கள் ஆவி, எதை செஞ்சாலும் அந்த அந்த காரியம் வாய்க்கவே பெலிஸ்தருடைய ஆவி எதுக்கெடுத்தாலும் முகாந்திரம் இல்லாம பகைத்து சும்மா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்களே அசீரிய ஆவி. எந்த ஆவியை கண்டும் பயப்படாதீங்க, எந்த பிரச்சனையை கண்டு பயந்து யோசிக்காதீங்க. இன்னைக்கு ஏசப்பா சமூகத்துல அந்த ஆண்டவரே இந்த வறட்சியை அப்பா மாற்ற முடியாதுன்னு சத்துரு சொல்றான். ஏன்னா அவனுக்கு வழி தெரியல. ஆனா அந்த வறட்சியை மாற்றக்கூடிய ஒரு வழி உங்க கையில இருக்குன்னு எனக்கு தெரியும். இதை மாற்ற உங்களால முடியும். போராடி ஆண்டவர்ட்ட கேட்க போறோம், ஏசப்பா அந்த வழியை என் வாழ்க்கையில ஆண்டவரே ஏற்படுத்துங்க, அந்த வழியை வாழ்க்கையில தெரியப்படுத்துங்க.
வழி எங்களுக்கு உண்டாக்குங்க. எங்களுக்கு எதிராக நாங்க எப்ப அழியணும்னு எழுப்பி நிற்கிற அந்த சத்ருவோட மும்மரத்தை தனிய பண்ணுங்க. ஆரவாரத்தை இல்லாமல் போக பண்ணுங்க. பலவந்தரும் அந்த ஆரவாரம் தணிந்து போகட்டும். தணிந்து போகத்தக்கதாய் ஒரு ஜெயத்தை தாங்க. ஆண்டவர் சொ அந்த நீதிமானுடைய பாதை ஒரு ராஜபாதை என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவர் அந்த ஜனங்களை செங்கடலை பிளந்து ராஜபாதையிலே நடத்தி கொண்டு வந்தார். அழிஞ்சிருவாங்கன்னு நினைச்சாங்க, இவங்க வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சது, இதுக்கு மேல இவங்க எலும்பே முடியாது, இப்படியே அவங்க வாழ்க்கை போயிரும் அவ்வளவுதான் இப்படியெல்லாம் சொன்னாங்கல்ல. பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், இல்ல இல்ல இல்ல, நீதிமானுடைய வாழ்க்கை ராஜபாதை, ராஜபாதை. எல்லா பலவந்தருடைய ஆரவாரத்தை தணிந்து போக பண்ணுவேன், எல்லா மும்மரத்தை இல்லாமல் போக பண்ணுவேன், உங்களுக்கு எதிரான திட்டங்கள் எல்லாம் வாய்க்காதே போகும், அதமாகி போகும், என நான் கரத்தை பிடித்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறாரு. கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்த்து அவர் சமூகத்துல நம்மளை ஒப்பு கொடுப்போமா, ஏறெடுப்போமா, ஜெபத்தை ஏறெடுப்போமா? எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் பார்க்கலாம். ஸ்தோத்திரேசப்பா, எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீ கொடுத்த நன்றி. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் பாராட்டின இரக்கத்துக்காய் கிருபைக்காய் நன்றி. நீ சொன்ன வார்த்தையின்படி வறட்சியான இடத்தில் காங்கை மேகத்தால் தணிவது போல ஆண்டவரே பலவந்தரோட மும்மரத்தை தணிய பண்ணுங்க, பலவந்தரோட ஆரவாரத்தை தணிய பண்ணுங்க, அந்நியர்களுடைய கிரியைகளை தணிய பண்ணுங்க. யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் இல்லாமல் போக பண்ணணும்னு சொல்லி உங்க ஜனங்களை துரத்தி கொண்டு வந்தவர்கள், உங்களோட ஜனங்களை இல்லாமல் போக பண்ண எத்தனித்தவர்களுடைய முடிவெல்லாம் ஆண்டவரே அவங்களுக்கு முன்னாடி உங்க பிள்ளைகளுக்கு நீங்க நிழலா அடைக்கலமா இருந்தவங்களை பாதுகாக்கிறீங்கப்பா. மொர்தெகாய் எப்படியோ மறிக்கட்டும், எஸ்தர் எப்படியோ மறிக்கட்டும்னு விடலைன்னா அவங்களுக்கு ஆண்டவரே அவங்களுடைய எதிரிகள் முன்னாடி ஒரு ஜெயத்தை கொடுக்குறீங்க ஆண்டவரே. அப்பா இவன் வாழ்க்கை அவ்வளவுதான், இவன் கேள்விக்குறிதான், இனி எழும்ப முடியாதுன்னு நினைச்சு எத்தனை மனுஷங்க இவங்க வாழ்க்கையை குறிச்சு வார்த்தை சொன்னாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் அந்த பலவந்தோட ஆரவாரத்தை தனிய பண்ணுங்க, மும்மரத்தை தனிய பண்ணுங்க, அது இல்லாமல் போக பண்ணுங்க. வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாய் அடைக்கலமாய் அப்பா ஆண்டவரே நீர் அவங்களுக்கு இருந்தவங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த சுச்சுவேஷனை தாண்டத்தக்கதா, இந்த காங்கையை தாண்டத்தக்கதா, இந்த வறட்சியை தாண்டத்தக்கதான ஒரு மேகம் இந்த குடும்பத்தை மூடுவதாக, இந்த பிரச்சனையை தாண்டத்தக்கதா வழி திறக்கப்படுவதாகப்பா. சத்துருக்கு தெரியாத வழி, இவங்க யோசிக்காத ஒரு வழி, இப்படி ஒரு ஓ இங்கதான் இருந்ததா, அப்படிதான் ஆகாருக்கு பக்கத்திலே வழி இருந்தது, ஆனா அது அவளுக்கு தெரியல. அவ தேவனை நோக்கி பார்த்த உடனே கர்த்தர் அவளை பிள்ளைய பாக்குறார், வழி திறந்தது. இன்னைக்கு ஏசப்பா ஒரு லகாய் ரோய் உங்களுக்காய் ஒரு ஊற்றை, ஒரு பாதையை, இதுவரைக்கும் இங்க கடல் திறந்து இப்படி ஒரு வழி இருக்குமா? இல்ல, கர்த்தர் உங்களுக்காய் செய்வார். இப்படி ராஜ சமூகத்துல ஒருத்தன் இருக்கிறவனுக்கு எதிரா ராஜாவே திரும்ப முடியுமா? தேவன் உங்கள் பட்சத்தில் இருந்தால் சத்ரு உங்களுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது, உங்களுக்கு எதிர்த்து நிற்க முடியாது. ஆண்டவரே யாரெல்லாம் உங்களை நோக்கி அப்பா ஜெபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியத்தை உங்க சமூகத்துல வச்சு ஏசப்பா இதுதான் என் வாழ்க்கையோட வறட்சி, இந்த பாதை தான் எனக்கு காங்கை, இது எனக்கு தணியணும், இந்த மா இந்த காரியம் எனக்கு மாறணும், எழும்பி நிற்கிற ப- பிரச்சனைகள் அப்படியே அமிழ்ந்து போகணும், எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் அனுப்புங்க, ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிச்சு நிறுத்துங்க. அவங்களுக்கு எதிராக சத்துரு கொண்டு வர எத்தனைக்கிற தடைகள் எல்லாம் உடைந்து ஓடட்டும், நிர்மூலமாகட்டும் சொல்லி ஜெபிக்கிறேன்ப்பா. பேர் பேரை ஆசீர்வதிங்கப்பா. இந்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில அப்படியே வாய்க்க செய்யுங்கப்பா. உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றைக்கும் மறவாதே. God bless you.